இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். புதுசாக வர கஸ்டமருக்கு வேண்டி நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். நம்ம ஷாப் வந்து Lucky Silks வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கடத்துக்கு டவுன் ஹாலுங்கிற ஏரியாவுக்கு சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. பஜாருக்கு நியரஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா எனக்கு கடைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். நம்ம வீடியோவில் வந்து ஒரு குறிப்பிட்ட டிசைன் தான் பார்க்க முடியும். ஏன்னா டெய்லியுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுவும் நம்ம சேனலை நீ கண்டிப்பாக டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் நம்ம சேனலை நீ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முதல்ல லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன டிசைன் போடணும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1500 to 2000 உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் வெறும் 795 போட்டு தரேன். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து வெறும் 50 ரூபா. ரெண்டு சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஷிப்பிங் எனக்கு தேவையில்லை, ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா எல்லாமே வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் தாராளமாக எவ்வளோ பீஸாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் குவாலிட்டி எல்லாமே நியூ அரைவல் எல்லாமே போட போகிறோம். வாங்க வீடியோ போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இந்த இது பாருங்கம்மா, இது வந்து இப்போ புதுசாக வந்த முஸ்கான் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1250 அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ வெறும் 795 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா செம ஹைலைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டசல்ஸோட இருக்குது. இது குந்தன் சில்க்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. செம டீசெண்டான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிட வேண்டாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 ரூபா அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ். இது பாருங்கம்மா, இது ஒரு கலரு. இது ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரைடல் சில்க்குன்னா அது ஈக்குவலாக இந்த சாரீ இருக்கும். செம க்யூட்டான ஒரு சாரீ. பாருங்க, அப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாரீ. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 போட்டு தரேன். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஸ் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு லுக் வைஸில் இருக்கும். இப்போ அடுத்த கலர் பாருங்க. இது ஒரு சூப்பரான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீனுக்கு ஒரு அழகான மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இது எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறாங்க. பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்கு பாருங்க டிசைனு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வைர ஊசி மாடலு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 795 போட்டு தரேன். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1700 அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 போட்டு தரேன். கண்டிப்பாக சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு சூப்பரான ஒரு லைட் வெயிட் குவாலிட்டியில் வைர ஊசி இருக்குது. கண்டிப்பாக சான்ஸ் பண்ண வேண்டாம், சூப்பராக இருக்கும்.
இது பாருங்கம்மா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பென்னி சில்க் இருக்குது. உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த கலர் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரு கோல்டன் கலருக்கு ஒரு அழகான ப்ளவுஸ் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 அந்த ரேஞ்சு பொறுத்தனே. கண்டிப்பாக நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இது பாருங்கம்மா, இது ஒரு பியூர் டிஷ்யூலேயே வந்து உங்களுக்கு வந்து பிரிண்டட் சில்க் ஸ்டைலில் உள்ள பேட்டர்ன் இது. செம ரிச் லுக்கில் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையான ஒரு டிசைனு. இந்த ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே பியூர் பிரிண்டட் சில்க் ஸ்டைலே ஃபுல்லாமே டிஷ்யூ டைப்புமா இது. இது நேம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரயான் சில்க் அப்படிம்பாங்க. ஒரு வித்தியாசமான சில்க். கண்டிப்பாக நீங்கள் வேர் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இந்த இது பாருங்கம்மா, ரோஸ் மில்க் சில்க் அப்படிம்பாங்க. என்னன்னா ஒரு அழகான கலர். இதில் வந்து ஒன்லி இந்த ரோஸ் மில்க் கலர் மட்டும் தான் வரும். இது பீச் கலரும் ரோஸ் மில்க் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். பாருங்க மீனா புட்டா பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நீங்கள் எதுவுமே நீங்கள் மார்க்கெட்டில் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு டிசைன் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1595 ரூபா ஒரு ஒரிஜினல் ரேட்டு. இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 795. நினச்சே பார்க்காதீங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இந்த இது பாருங்கம்மா, சந்திரயான் சில்க் இன்னும் நான் வந்துருச்சு. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. சூப்பரான ஒரு பேட்டர்னு. இங்கே பாருங்க பியூர் சந்திரயானில் ஒரு கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. யூனிக்கான ஒரு கலரு, ஒரு பர்பிள் கலர்னே சொல்லலாம். இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். இதோட MRP 2090. இப்போ ஆஃபர் போச்சுன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 795 ரேஞ்ச் போட்டு தரேன். மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இது ஒன்று பாருங்கம்மா, ஒரு சூப்பர் கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சில்வர் குயின் சாரி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு சாஃப்ட் ஃபீலில் இருக்கிறது. இது யாருக்காவது கண்டிப்பாக வேணாம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா சில்வர் டைப் இப்போ அதிகமாக வர்றதில்லை. அதனால கண்டிப்பாக நீங்கள் வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சில்வர் கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு சட்னி கலரு, புதினா சட்னி கலருக்கு ஒரு அழகான செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்குறீங்களா செல்ஃபாக கொடுங்கப்பா, எனக்கு வந்து கான்ட்ராஸ்ட் வேண்டாம், செல்ஃபாக கொடுங்க அப்படிங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. வெறும் 795 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் கிடைக்கிறது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு பாருங்க பிரைடல் சில்க்கு வந்தாச்சு நம்ம கடையில். பிரைடல் அங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. செம க்யூட்டான ஒரு சாரி. ஃபுல்லாக பாருங்க பட்டு போல் மின்னும் மாதிரி அழகான அந்த ஸ்டோன் எவ்வளோ அழகாக மின்னுது பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குமா. இது 2500 அந்த ரேஞ்ச் உள்ள டிஷ்யூ சாரி இது. இப்போ நம்ம சார் கடையில் என்ன ஆஃபர்னா வெறும் 795 போட்டு தரோம். கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இப்போ பாருங்க, அதுலேயே பாருங்க பர்பிள் கலர் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன் இது. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஃபுல் பிளைனில் ஒரு அழகான ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் பல்லு பாருங்க, லைன்ஸ் சீர் முந்தானியோட வந்துடும். இந்தா அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. மிஸ் பண்ணிட வேண்டாம். 2200 ருபீஸ் உள்ள சாரி இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர்ஸ் இருக்குதுமா. இங்கே பாருங்க, எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது புது டிசைன்ஸ் தான் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிட்டு இருப்பீங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான சாரி.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்க, மூணு கலர் மட்டும் தான் என் கையில் இப்போ அவைலபிள் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு. இது அங்கே பாருங்க, பட்டு போல் மின்னுனா அந்த வைரம் மாதிரி மின்னுது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சேரியே மின்னிட்டு இருக்கு. இப்போ இந்த அதில் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கிராண்டாக மின்னும். இங்க பாருங்க, ஸ்டோன் பிரிய இருக்குது. இது ஒரு அருமையான ஒரு ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இந்த இது பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஒயிட் கலர். யாராவது விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஒயிட் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, அதே மாதிரி ப்ளவுஸ் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. Pure Binny silk, pure Binny silk யாராவது கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க, ஒரு 1500 2000 நான் வாங்கி கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். 795க்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷனில் ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் கிடைக்கிது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். மறுபடியும் வந்தாச்சு நம்ம கலக்கல், நம்மளோட சேரீயோட ஒரு கலக்கல் டிசைன் வந்தாச்சு. Pure tissue saree 2200 அந்த ரேஞ்சில் உள்ள டிஷ்யூ சேரீ மறுபடியும் வந்துருச்சு உங்களுக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சேரீ. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனில் இங்கே பாருங்க, இப்படி ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் இங்கே பாருங்க, வெறும் 795க்கு வந்து யாருமே கொடுக்க முடியாத விலையில கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரெண்டு சேரீ எடுங்க, உங்களுக்கு நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணியே கொடுத்துட்றேன். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு, வெறும் 795 ரூபா. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலர் இருக்குது. அந்த ரெண்டு கலர் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன். இந்தா இங்க வாங்க, பட்டு போல் மின்னும் அதே மாதிரி சாரி. இது வந்து டிஷ்யூ போல் மின்னும் ஒரு சாரி இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கம்மா. இல்லை சான்ஸ்லெஸ் ஐட்டத்தில் அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டான ஒரு சாரி. அங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது மிஸ் பண்ணிடவே வேண்டாம். பாருங்க எவ்வளோ அழகான ஒரு சாரி பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பாருங்க ஃபுல்லாக இருக்கும் டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து ஒரு அழகான ஒரு பிரைடல் சாரிக்கு ஈக்குவலான சாரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே 2200 மார்க்கெட் ப்ரைஸ். நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 கொடுத்துட்ருக்கோம். சான்ஸ்லெஸ் ஐட்டம். இந்த கலர் பாருங்க, purple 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 colour வந்து விட்டது. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலர் வந்துருச்சு. இங்க பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க பல்லு பாருங்க, ரிச் பல்லு. ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ ஜக்கார்டு ப்ளவுஸு. இங்க பாருங்க ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்து ரிச் பல்லு கொடுத்துருக்கு. சான்ஸ்லெஸ் ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நான் வந்து உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இந்த பாருங்க சில்வர் குயின் வந்துட்டாங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு கோல்டன்ல ஒரு அழகான பிங்க் முந்தானி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஃபுல் சில்வர் டைப்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஜக்கார்டு வந்து உங்களுக்கு வந்து பல்லு வந்து அழகான ஒரு பிங்க் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனுமா. 795க்கு ஒரு சான்ஸ்லெஸ் ஐட்டம்னு சொல்லலாம். ரொம்ப அழகான சாரி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரி பியூர் ரா சில்க் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? 2000 தேவையில்லை நமக்கு, 1500 தேவையில்லை, வெறும் 790 கொடுங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு சிங்கிள் பீஸில். பியூர் ரா சில்க் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மள்ட்ட வாங்க. இந்த சாரி நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு பெரிய ஷோரூமுக்கு, எந்த ஷோரூமுக்கு வேணாலும் நீங்கள் சுற்றி சுற்றி சுற்றுங்க. அப்புறம் பொட்டிக்கு போய் சுற்றி பாருங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குற ரேட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 800 900 அதிகமாக இருக்கும். இந்த சிங்கிள் பீஸ்னால இந்த ரேட் கொடுக்குறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே வீவிங்க, செம்ம பியூராக இருக்கும். பியூர் ரா சில்க் ஸ்டைலு, ரொம்ப ரிச் லுக்கில் இருக்கும். இது பாருங்க, வந்து விட்டது மறுபடியும் சில்வர் குயின். சூப்பரான ஒரு அழகான ஒரு சில்வர் குயின் வந்துருச்சு. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம். உங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கலக்கல் டிசைன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருமா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரியோட பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு சூப்பராக இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷனாக கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். 795ங்கிறது இன்றைக்கி வந்து சாதாரண ஒரு ரேட்டு தான். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அது டிசைன் டிசைனாக நம்ம வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்தது பாருங்கம்மா, 1000 புட்டா. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, 1000 புட்டா சாரி. இங்கே பாருங்க, சீர் முந்தானியில் ஒரு அழகான ஒரு பென்னி சில்கில் 1000 புட்டா கொடுத்துட்ருக்கோம். வெறும் 795 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, 1000 புட்டா சான்ஸ்லெஸ் ஐட்டம், ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சாரி. ஒரு அருமையான ஒரு கிரே கலருக்கு ஒரு லாவெண்டர் கலர் பல்லு கொடுத்துட்ருக்கோம். ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதையும் புக் பண்ணிக்கோங்க. இந்த இது வந்துருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, பாட்டில் கிரீனில் ஒரு சூப்பரான ஒரு 1000 புட்டா. இது ஒரு பியூர் பென்னி சில்கில். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க காம்பினேஷன். இது மிஸ் பண்ணிட வேண்டாமா. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கேன். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சாரின்னு சொல்லலாம். இந்த சாரி வந்து அவ்வளோக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு சாரி. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் பாருங்க, 1000 புட்டா. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கொடி டிசைன்ல கொடுத்துருக்கான் பாருங்க. 1000 புட்டால சாரி. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி மாடல்லையே ஒரு அழகான கான்ட்ராஸ்ட். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கு. பியூர் சில்க் சாரி தோத்துரும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1350 வித்தது, இப்போ வெறும் 795. சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த சாரி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு நியூ டிசைன்ல பார்டரோட ஸ்டைல் பாருங்க எவ்வளோ ரிச்சா இருக்குன்னு. இந்த முந்தானியோட பேட்டர்ன் பாருங்க, பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம கலெக்ஷன்மா, சான்ஸ்லெஸ் ஐட்டம், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. முந்தானி, ப்ளவுஸு, பார்டர் எல்லாமே வந்து அழகான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 கொடுத்துட்ருக்கோமா. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் பாருங்க. லைட் க்ரீனுக்கு ஒரு பேஸ்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லுக் வைஸ் இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு சில்க் சாரி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சில்க் அப்படிம்பாங்க. செம க்யூட்டாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, ஐஸ்வர்யா சில்க் மேங்கோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் ஒரு அழகான பெரிய மேங்கோ இருக்கும். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு மேங்கோ தான் இருக்கும். பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஐஸ்வர்யா சில்க் வந்து சான்ஸ்லெஸ் ஐட்டம். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னைக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.